இந்த நாளில் உங்களுக்காய் ஒரு வேத வசனத்தை வாசித்து நான் ஜெபிக்க விரும்புகிறேன். லூக்கா எழுதின சுவிசேஷம் முதலாவது அதிகாரம் இருபத்தி நான்காவது வசனம். ஜனங்களுக்குள்ளே எனக்கு உண்டாயிருந்த நிந்தையை நீக்கும்படியாக கர்த்தர் இந்த நாட்களில் என்மேல் கடாட்சம் வைத்து என்று சொல்லி இந்த வேத வசனம் சொல்லுகிறது. ஜனங்களுக்குள்ளே இந்த எலிசபெத் என்கிற பெண்மணிக்கு ஒரு நிந்தை இருந்தது. அந்த நிந்தையை அநேக நாட்கள் அவங்க சுமந்திருந்தாங்க. அந்த நிந்தையிலிருந்து அவங்களுக்கு ஒரு விடுதலை இல்லை. ஆதலால் அவங்களுடைய கணவன் சகரியா அதிகமாய் அந்த நிந்தை நீங்கும்படியாய் அவர் ஜெபம் பண்ணினார். ஆண்டவர் அந்த ஜெபத்தை கேட்டார். அவர்களுக்கு வயதாகியும் இன்னும் அவர்களுக்கு ஒரு குழந்தை இல்லை. இதன் நிமித்தம் அவருடைய வாழ்க்கை நிந்தையாய் இருந்தது. பிறருடைய வா பார்வையில் அவங்களோட வாழ்க்கை நிந்திக்கப்பட்டதா இருந்தது. ஐயோ, இவங்களுக்கு குழந்தை இல்லையே, அப்படி இப்படி என்று சொல்லி பிறர் பேச பேச அவங்க கேட்டு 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 மிகுந்த வேதனை அடைந்து விட்டார்கள். ஆதலால் அவங்க ஆண்டவருக்கு முன்பாய் உண்மையாய் இருந்தார்கள். ஆனா அவங்க வாழ்க்கையில ஒரு குழந்தை இருக்கவில்லை. இதன் நிமித்தம் மனம் உடைந்து போனார்கள். ஆனா சமுதாயத்துல அவர்களுக்கு ஒரு நிந்தை காணப்பட்டது. ஜனங்களுக்குள்ள ஒரு நிந்தை அவங்களுக்கு ஏற்பட்டிருந்தது. ஜனங்கள் ஒரு மாதிரி பார்ப்பாங்கன்னு சொல்லுவாங்க. அப்படியான ஒரு பார்வை அவங்களுக்கு கிடைத்தது. மிகவும் சோர்ந்து போனார்கள், பலவீனப்பட்டு போனார்கள். அதன் நிமித்தம் சமுதாயத்தில் இருக்கிற அந்த உறவினர்கள் மத்தியில, நண்பர்கள் மத்தியில, சமுதாயத்தில் இருக்கிற பிறர் மத்தியில அவங்கள் நிந்தை இருந்தது. அந்த நிந்தை நீங்கும்படி ஆண்டவராகிய இயேசுவை நோக்கி பார்த்தார்கள். அப்பொழுது ஆண்டவர் அவர்களுக்கு ஒரு குழந்தை அந்த முதிர் வயதிலேயே அந்த வயதான காலத்துல கட்டளையிட்டார். அப்பொழுது அவங்க சொன்னாங்க, கர்த்தர் என்மேல் கடாட்சம் வைத்து என்னுடைய நி ஜனங்களுக்குள்ள எனக்கு இருந்த நிந்தையை நீக்கினார் என்று. இன்றைய நாள் உங்களோட வாழ்க்கை அவர்களுக்கு குழந்தை இல்லாத போல உங்களுக்கும் அப்படி ஒரு பிரச்சனை இருக்கலாம், அல்லது வேறு ஒரு பிரச்சனை நிமித்தம் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு நிந்தை காணப்படலாம். எந்த சூழ்நிலையில வந்தாலும் எப்படி வந்தாலும் அதற்கு பேர் நிந்தையாய் இருக்கிறது. இந்த நிந்தையை நீக்கிற தெய்வம் இயேசு கிறிஸ்து என்று வேதம் சொல்லுகிறது. உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற நிந்தைகளை அவர் மாற்ற வல்லவராக இருக்கிறார். நிந்தைகளை உங்களை விட்டு தூரவாக்க அவர் விரும்புகிறார். நீங்கள் ஆயத்தமாக இருந்தா இயேசு உங்களுடைய நிந்தைகளை இன்றைய நாளிலே எடுத்து போடுவார். இன்றைய நாளிலே உங்களுக்கு ஒரு அற்புதத்தை செய்வார். இன்றைய நாளிலே அவர் ஒரு அதிசயத்தை உங்களோட வாழ்க்கையிலே செய்ய வல்லவராக இருக்கிறார். ஏனென்றால் அவரை நோக்கி கூப்பிடுகிற யாரும் வெட்கப்பட்டு போகாதபடி செய்கிற கர்த்தர் அவர். ஆகவே உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற நிந்தையை நீக்குவதற்காய் நீங்க பல மருத்துவர்களை சந்தித்திருக்கலாம், பல விதமான வழிகளை கையாண்டிருக்கலாம், பல ஆலோசனைகளை நீங்க பெற்றிருக்கலாம். எல்லா வழிகளிலேயும் போயும் எல்லா காரியங்களை செய்தும் அவைகள் உங்களோட வாழ்க்கையில நடக்காமல் போய்விட்டது. அதனால சமுதாயத்தில நிந்தைக்குள்ளா இருக்கிறீங்க, ஜனங்களுக்குள்ள நிந்தைக்குள்ளா இருக்கிறீங்க. உங்களோட சொந்த வீட்டுல உங்களை ஒரு மாதிரி நினைக்கிறாங்க, ஒரு நிந்திக்கப்பட்ட நிந்தைக்குரிய ஒரு நபரா பார்க்கறாங்க. உங்களோட உறவினர்கள், நண்பர்கள் எல்லாம் உங்களை நிந்தைக்குரியவர்களாய் பார்க்கிறார்கள். எல்லாரும் உங்களை நிந்திக்கிறாங்க. ஒரு நல்ல காரியங்களுக்கு, நல்ல விசேஷங்களுக்கு நீங்க முன்னுக்கு வருவதை விரும்பாம நிந்திக்கப்படுகிற நிந்தனைக்குரிய ஒரு நபரா அவர்கள் உங்களை பார்க்கலாம். ஆனா ஆண்டவராகிய இயேசு அவர்கள் பார்ப்பது போல் பார்ப்பதில்லை. வேதம் சொல்லுகிறது, மனிதன் இருதயத்தை பார்க்கிறான், மனுஷன் முகத்தை பார்க்கிறான். மனுஷன் இருதயத்தை பார்க்கிறான் என்று சொன்னாலும் மனிதனால இருதயத்தை காண முடியாது. இருதயத்துக்குள்ள மனிதன் எல்லா எண்ணங்களையும் மனிதன் பிற மனிதனால் அறிய முடியாது. ஆதலால் வேதம் சொல்லுகிறது, மனுஷன் முகத்தை பார்க்கிறான், தேவன் இருதயத்தை பார்க்கிறார். உள்ள இருக்கிற கா உங்களோட ஆன்மாவில், உங்களோட ஆத்மாவில், உங்களோட உள்ளான மனசுல பிறரால நிந்திக்கப்பட்ட நிந்தைகள், பிறர் பேசின வார்த்தைகளை, உங்களை குறித்து கேவலமாய் பேசின வார்த்தைகளை கேட்டு செய்யாத குற்றங்களை சுமத்தி உங்கள் மேல வந்த நிந்தைகளை நீங்கள் தாங்க முடியாமல் இன்றைய நாளில் தவிக்கலாம். இது உங்களோட உள்ளத்தை உடைத்திருக்கிறது. இது உங்களோட உள்ளத்துக்குள்ளே காயமா இருக்கிறது. இது கண்ணீரா இருக்கிறது. இருதயத்திலே அழக்கூடியதாய் அது இருக்கிறது. நிந்தைகளை நீக்கிற தேவன் ஆண்டவர் என்று வேதம் சொல்லுகிறது இல்லையா? இந்த நிந்தைகள் ஏன் உங்களோட வாழ்க்கையில வந்தது? ஏன் இந்த நிந்தைகளுக்குள்ள நீங்க கடந்து போனீங்கன்னா, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களோட வாழ்க்கையில இல்லாததுனால உங்களோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிந்தைகள் வந்திருக்க கூடும். ஆகவே இன்றைய நாளில் இந்த ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவை உங்களுக்கு அறிவிக்கிறோம். இவர் உங்களுடைய நிந்தைகளை நீக்குகிற சர்வ வல்லமுள்ள தெய்வம். இந்த தெய்வம் நீக்கினாரண்டா உங்களுடைய நிந்தை திரும்ப ஒருபோதும் அது வராது. இயேசு நிந்தைகளை நீக்கிறவராய் இரண்டாயிரம் ஆண்டுகளுக்கு முதல் இந்த உலகத்திலே தேவன் மனிதனாய் பிறந்தார் என்று வேதம் சொல்லுகிறது. இயேசு இந்த உலகத்துல வந்து நிந்திக்கப்பட்ட மக்கள், நிந்தனைகளை சுமந்திருக்கிற மக்கள், ஒதுக்கப்பட்ட மக்கள், புறக்கணிக்கப்பட்ட மக்கள், தள்ளப்பட்ட மக்களை நோக்கி தன் பக்கம் சேர்த்து கொள்ளும்படியா அவர்களுக்காய் தன்னுடைய அன்பை காண்பித்தார். வியாதியஸ்தர்களை அவர் குணமாக்கினார், மரித்தோரை எழுப்பினார், முடவர்களை நடக்க பண்ணினார் இயேசு, குருடர்களை பார்க்க பண்ணினார் இயேசு, ஊமைகளை பேச பண்ணினார் இயேசு. இப்படியா இயேசு பலவிதமான அற்புதங்களை செய்தார் என்று வேதம் சொல்லுகிறது. செவிடர்களை கேட்கும்படி செய்தார் இயேசு. இன்றைக்கும் அந்த இயேசு எபிரேயர் பதிமூன்று எட்டு சொல்லுகிறது, இயேசு கிறிஸ்து நேற்றும் இன்றும் என்றும் மாறாதவராய் இருக்கிறார் என்று. அந்த இயேசு இன்றைக்கும் உயிரோடு இருக்கிறார். வேதம் சொல்லுகிறது இயேசுவை குறித்து, மரித்தேன், ஆனாலும் இதோ சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிறேன்.
சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற எல் ஒலாம் என்று வேதம் சொல்லுகிறது. அவர் சதா காலங்களிலும் உயிரோடு இருக்கிற இயேசு. அப்ப அவர் இன்றும் உயிரோடு இருக்கிறார். ஆகவே அவர் உங்களோட வாழ்க்கையில் இருக்கிற நிந்தைகளை நீக்கும்படி அவர் விரும்புகிறார். நீங்க நிந்தையோடு வாழக்கூடாது, நிந்தையை சுமந்து கொண்டு தவிக்க கூடாது என்று விரும்பி ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து இன்றைய நாளில் தன் கரங்களை நீட்டி உங்களை அழைக்கிறார். என்னிடம் வாருங்கள், வருத்தப்பட்டு பாரம் சுமக்கிறவர்களே நீங்கள் எல்லாரும் என்னிடத்தில் வாருங்கள், நான் உங்களுக்கு இளைப்பாறுதல் தருவேன் என்று சொன்ன இயேசு நிந்தைகளை சுமந்து இளைப்பாறுதல் இல்லாமல், சமாதானம் இல்லாமல், நித்திரை இல்லாமல், ஆறுதல் அற்று கண்ணீரோடு காலத்தை உங்களுக்குள்ளே வெளியில சொல்லாமல் உள்ளே உங்களுக்குள்ளே அழுது கொண்டு தவித்து கொண்டிருக்கிற அருமையான சகோதரிகளே, அருமையான சகோதரர்களே, இன்றைய நாளில் இயேசு உங்களுடைய நிந்தைகளை நீக்க ஆயத்தமா நிற்கிறார். நீங்கள் ஆயத்தப்படுவீர்களானால், உங்களுடைய இருதயத்தை இந்த இயேசு கிறிஸ்துவை நோக்கி திருப்புவீர்களானால், இயேசு உங்களோட வாழ்க்கையில இருந்தா இனி ஒருபோது நிந்தை வராது. இயேசு இல்லாதனால தான் இந்த நிந்தைகளை நீங்க சந்தித்தீங்க. இந்த நிந்தைகள் உங்களை இவ்வளவு பாதிப்புக்குள்ளாக்கிட்டு, ஆதலால் கர்த்தராகிய ஆண்டவர் உங்களுடைய நிந்தைகளை நீக்கி போடுவார். வேதத்திலே ஒரு வசனம் இருக்கிறது. எகிப்திலே இஸ்ரேல் மக்கள் போய் அங்கே அடிமைகளாய் இருந்தார்கள். நானூற்றி முப்பது வருஷங்கள் அங்கே அடிமைகளாக வாழ்ந்தார்கள். அவர்களுடைய குழந்தைகளை அவர்கள் கொன்றார்கள். அவர்கள் பலவிதமாய் நெருக்கப்பட்டார்கள். அவருடைய பெருமூச்சு கூட வர்ற அளவுக்கு அவங்களோட வேதனை பெரிதாயிற்று. அவங்களை கொடுமையாய் வேலை வாங்கினார்கள், அவங்களை துன்பப்படுத்தினார்கள். அப்படியாய் அவர்கள் மேல் ஒரு நீங்காத நிந்தை விழுந்திருந்தது. ஆனா அவர்களை தேவன் அந்த தேசத்திலே இருந்து வெளியே கொண்டு வந்து அவர்களை கில்கால் என்கிற ஒரு இடத்துக்கு கொண்டு வந்து அவர்கள் மேலிருந்த எகிப்தின் நிந்தையை அவர்களை விட்டு நீக்கி போட்டார் தேவன் என்று வேதம் சொல்லுகிறது. அந்த இடத்துல கர்த்தருடைய நிந்தையை நீக்கி போட்டதுனால இதுவரை அடிமைத்தனத்துக்குள்ளே இருந்து பயந்து நடுங்கி, பிறருக்கு பயந்து நடுங்கி வாழ்ந்த அடிமைத்தனம் முறிக்கப்பட்டு அவர்கள் தேவனுடைய வாக்குத்தத்தம் பண்ணப்பட்ட கொடுக்கப்பட்ட அந்த தேசத்தினுடைய ஆகாரத்தை புசித்து சுதந்திரத்தை அனுபவித்தார்கள். நிந்தை அவர்களை விட்டு நீங்கிட்டு. இன்றைய நாளில் உங்களோட வாழ்க்கையில இப்படிப்பட்ட நிந்தை இருந்தாலும் அந்த நிந்தையை நீக்கக்கூடிய ஒரே தேவன் இயேசு ஒருவர் தான். அவரால் அன்றி வேறு ஒருவராலும் உங்களோட நிந்தையை நீக்க முடியாது. இந்த இயேசு உங்களோட வாழ்க்கையில இல்லாதனால தான் நிந்தை வந்தது. இன்றைய நாளில் இந்த இயேசு உங்களுக்காய் சிலுவையில ரத்தம் சிந்தி, உங்களுக்காய் மரித்து, உங்களுக்காய் மூன்றாம் நாள் உயிரோடு எழுந்து நாற்பது நாள் பூமியில காணப்பட்டு பரலோகம் சென்ற இயேசு மீண்டும் வரப்போகிறார். அவரை சந்திக்க ஆயத்தப்படுங்க. அவர் உங்களோட வாழ்க்கையில இருக்கிற நிந்தையை இப்பொழுது நீக்கும்படியாய் நான் ஜெபிக்க போகிறேன். நீங்க என்னோடு சேர்ந்து ஜெபிங்க.
நான் சொல்றதை நீங்களும் சொல்லி ஜெபம் பண்ணுங்க. அன்புள்ள தேவனே, உம்முடைய குமாரன் இயேசுவை என்னுடைய உள்ளத்திலே நான் சொந்த தெய்வமாய் ஏற்றுக்கொள்கிறேன். இயேசுவே எனக்குள்ளே வாரும். என் வாழ்க்கை நிந்தையாய் இருக்கிறது ஆண்டவரே, என் வாழ்க்கையில் இருக்கிற சகல நிந்தைகளை என்னை விட்டு எடுத்து போடும். என்னை ஆசீர்வதியும், என்னை மேன்மைப்படுத்தும் ஆண்டவரே, என்னை ஆசீர்வதித்து உயர்த்தும் ஆண்டவரே, என் பாவங்களை மன்னியும், எனக்கு நித்திய ஜீவனை தாரும் இயேசுவே. இந்த நிமிஷம் முதல் வாழ்க்கை உம்முடைய கரத்தில் ஒப்பு கொடுக்கிறேன். என்னை நீங்க கரம் பிடித்து நடத்தி செல்லுங்கப்பா. இந்த நிந்தையிலிருந்து என்னை வெளியே கொண்டு வாங்கப்பா. இயேசுவின் நாமத்தில் நன்றி சொல்லி செபிக்கிறேன் பிதாவே, ஆமேன் என்று சொல்லுங்க. இப்பொழுது நான் உங்களுக்காய் செபிக்க போகிறேன். மகா கிருபையும் இரக்கமும் உள்ள எங்கள் அன்புள்ள பிதாவே, உம்முடைய குமாரன் இயேசுவின் நாமத்தில் இந்த பிள்ளைகளுக்காய் செபிக்கிறேனப்பா. குழந்தை இல்லாத நிமித்தம் நிந்தைகள் ஆண்டவரே, வாழ்க்கையில வேறு வேறு வழிகளில் வந்த பலவிதமான நிந்தைகள் நிமித்தம் கஷ்டப்படுகிற உம்முடைய பிள்ளைகளை உம்முடைய கரத்தில் ஒப்பு வைக்கிற இயேசு கிறிஸ்துவின் வானத்திலும் பூமியிலும் சகல அதிகாரம் கொண்ட நாமத்தினாலே இப்பொழுது செபிக்கிறேன். சகல நிந்தைகளும் இயேசுவின் நாமத்தினாலே இவருடைய வாழ்க்கையை விட்டு நீங்க வேண்டும் என்று கட்டளை கொடுக்கிறேன். இனி ஒருபோதும் அவைகளுடைய வாழ்க்கையில திரும்பி வரக்கூடாது என்று கட்டளை கொடுக்கிறேன். இதோ அவர்களுக்கு சமாதானம் உண்டாகும்படி செபிக்கிறேன். தேவன் அவர்களுக்கு குழந்தை பாக்கியத்தை கொடுத்து ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறேன். என்னென்ன சூழ்நிலை நிமித்தம் அவர்களுக்கு நிந்தைகள் வந்ததோ அவைகள் ஒவ்வொன்றும் நீக்கப்பட்டு அந்த நிந்தைகளுக்கு பதிலாய் தேவன் இரட்டிப்பாய் அவர்களை கனம் பண்ணி ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிக்கும்படி செபிக்கிறேன். ஆண்டவரே, இவர்களை எல்லாம் ரட்சித்துக் கொள்ளும், இவர்களுக்கு நித்திய ஜீவனை தாரும், பரலோக ராஜ்யத்தில் அவருக்கு ஒரு இடத்தை ஆயத்தப்படுத்தும்படி செபிக்கிறேன். இயேசுவின் நாமத்தில் ஒப்பு கொடுத்து செபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமேன், ஆமேன். ஆம் பிரியமானவர்களே, ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து உங்களுடைய நிந்தைகளை இந்த நிமிஷம் முதல் நீக்கிவிட்டார். அவருக்கு நன்றி சொல்லி விசுவாசத்தோடு இருங்கள். ஆமேன்.